இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேட்பரி வேர்ல்ட் சாக்லேட் ஃபேக்டரிக்கு நாங்கள் இன்றைக்கு விசிட் பண்ணியிருந்தோம். அந்த நேரம் செஞ்ச வீடியோ தான் இது. இந்த ஃபேக்டரி எங்கே இருக்குன்னா பேர்மிங்கத்தில் போன்வில்லேன்னு சொல்கிற இடத்துல இருக்குது. நாங்கள் திடீர்னு இன்றைக்கு வரலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். 2-3 நாளாக பிளான் பண்ணோம். பட் எங்களுக்கு கிடைக்கல டிக்கெட். இப்போ நேற்று தான் புக் பண்ணியிருந்தோம் இன்றைக்கு வரலாம்னு சொல்லி. வந்த இடத்துல தான் இந்த வீடியோவை நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், இது வந்து எஜுகேஷன் அண்ட் then entertainment, சில்ட்ரன்ஸுக்கு ஏற்ற ஒரு பிளேஸாக இருக்குது. சாக்லேட்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் the world நம்ம எல்லாருக்குமே தெரியும் சாக்லேட். அதுவும் கேட்பரின்னு சொன்னால் சின்ன வயசுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்ட்ரன்ஸில் முன்னுக்கு வந்த உடனே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இதை பார்க்கலாம். பாருங்க, முன்னுக்கே இருக்குது. ஏன்னா சாக்லேட் செய்கிறதுக்கு மில்க் வெரி இம்பார்ட்டன்ட். அதால் மாட்டுற படத்தை முன்னுக்கே அவங்க வச்சிருக்கிறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இது வந்து கவுண்டர் முன்னுக்கு இருக்கிறது கவுண்டராக இருக்குது. அதில் நாங்கள் டிக்கெட்டை இது பண்ணி போட்டு இந்த இதில் கியூ அப் பண்ணுவாங்க. இதில் கியூவில் நின்று தான் நாங்கள் உள்ளுக்கு போய் எல்லாம் பார்த்து போட்டு வெளியே வரணும். பாருங்க, இதில் நாங்கள் பார்க்கலாம் சில விஷயங்கள். இதில் வந்து ஒரு சொப்பும் இருக்குது, கெஃபேயும் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் இந்த ஷாப்புக்குள்ளே ஷாப்பிங் பண்ணலாம். கெஃபேக்கு நீங்கள் எதுவும் வாங்கி சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு வரலாம். என்னோட அப்படியே உள்ளுக்குள்ளே வாங்க, ஷாப்புக்குள்ளே என்னென்ன இருக்குது அட்வான்ஸாக அல்லது என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கா போய்க்கா பார்க்கலாம். உண்மையில் நிறைய ஐட்டம் இருக்குது ஷாப்புக்குள்ளே. ரிமெம்பரிங்காக நீங்கள் லாட் ஆஃப் திங்ஸ் இங்கே வாங்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, நிறைய இருக்குது இங்கே. போன்வில்லேயோட கிறிஸ்மஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் வெளியில் ஷாப்பில் வாங்குற மாதிரியும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸான சாக்லேட்ஸும் இங்கே இதெல்லாம் வளமையாக நாங்கள் பார்க்குறது தான் எல்லா இதுகள்லையும் வச்சுருக்காங்க. இது ஷாப் விசிட் முடிஞ்ச பிறகு ஒரு ஞாபகார்த்தமாக இதில் ஏதாவது நாங்கள் வாங்கி கொள்ளலாம். கப்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி டோய்ஸ் வச்சுருக்காங்க. இது அந்த கம்பெனியோடைய சோப்பாக இருக்குது. இதில் எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கேட்பரி இது போட்ட இப்படி புக்ஸுகளும் இருக்குது. நிறைய டைப் ஆஃப் புக்ஸ் இருக்குது. இதை நாங்கள் வாங்குறோம்டா நிறைய இதில் வாங்கி கொள்ளலாம். எல்லா டைப் ஆஃப் திங்ஸும் இருக்குது.
உண்மையில் சில்ட்ரன், சின்ன பிள்ளைகளுக்கு சரியான யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் சொப்ப சொல்லையில் உள்ளுக்குள்ளே நிறைய ஆக்டிவிட்டீஸ், நிறைய திங்ஸ். அது லைவ் செய்ய இயலாது என்று சொன்னால் இது இல்லை. இதுலையும் கப்ஸுகள், பென்னுகள் அது வச்சுருக்காங்க. டிஷர்ட்டுகள் வாங்கினா வாங்கலாம். இது வந்து சூஸ் பண்ணி வாங்கலாம். சாக்லேட் தேவைன்னா சேம் அதர் ஷாப்ஸ் மாதிரி தான் இருக்குது. இது ஃபைனலாக வெளியே போவைக்குள்ள நாங்கள் ஞாபகார்த்தமாக ஏதாவது வாங்கிட்டு போகிறதுக்கு ஏற்ற விதத்தில் இது வச்சுருக்காங்க. மில்க் கப்ஸ் இருக்குன்னு பாருங்கள். Dairy milk, milk important. இப்படியே நாங்கள் வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளோ விஷயமும் இந்த கேட்பரி சாக்லேட் இந்த ஃபேக்டரியும் கேட்பரி வேர்ல்ட் ரெண்டும் சேர்ந்துருக்கு. ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்று சொல்லி பார்த்தா, கேட்பரி ஃபேக்டரியில் வந்து சாக்லேட் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. கேட்பரி வேர்ல்டுன்னு சொல்கிறது இது வந்து விசிட்டர்ஸ் பார்க்குறதுக்காக வேண்டி தான் இந்த கேட்பரி வேர்ல்டுன்ற இது வச்சுருக்காங்க. நிறைய விஷயம் இதில் உண்மையில் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தாலும் கூட பெரியாக்களுக்கும் என்டர்டைன்மெண்ட்டாக இது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கேட்பரி சாக்லேட்டோட ஃபவுண்டர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோன் கேட்பரின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதில் ஜோனுன்றதை எடுத்து போட்டு கேட்பரின்ற பெயரை வந்து சாக்லேட்டுக்கு வச்சுருக்காங்க. அதான் நாங்களும் யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ நமக்கு தெரிஞ்சது வெளிப்படையாக என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கேட்பரி மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்த பிறகு தான் அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியுது. இந்த கம்பெனி வந்து பெரிய பழைய கம்பெனி தான். 1879ல் வந்து இது வந்து இந்த கம்பெனி வந்து உருவாக்கியிருக்கார் அவர். ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. பிறகு வந்து இப்போ பார்த்தா பெருசாக வளர்ந்து வந்துட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேட்பரி வேர்ல்டுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து 1990ல் தான் கேட்பரி வேர்ல்டு. ஏன்னு சொன்னால் விசிட்டர்ஸ் நிறைய வாரதால் கம்பெனிக்குள்ளே கூட்டிக் கொண்டு பார்க்குறதுன்றது கஷ்டமான விஷயம். அதால் வந்து அவங்க 1990ல் விசிட்டர்ஸுக்காக வேண்டி கேட்பரி வேர்ல்டை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க, ஸ்பெஷலி ஃபார் the visitors. இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் உள்ளுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எல்லாம் விசிட் பண்ணி முடிச்சிட்டோம். நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இதெல்லாம் வெளியில் இருக்கிற அவுட்லுக்ஸ் தான் இது. பாருங்கள், இப்படியான விஷயங்கள்லாம் செஞ்சு வெளியே வச்சுருக்காங்க. நீங்களும் வந்தால் பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீடியோவை பார்த்தாலும் இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுதான் இந்த போன்வில்லே என்ற சொல்கிற வில்லேஜில் இருக்கிற விஷயங்கள். போன்வில்லேன்னு சொன்னாலே கேட்பரி சாக்லேட்டுக்கு தான் ஃபேமஸ். ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக உள்ள என்ட்ராவுக்குள்ளே அவங்களோட போட்டுகள், பேனர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போன்விலே வில்லேஜ் வந்து வெரி நைஸ் ஏரியா, பேர்மிங்கத்தில் இருக்கிற வெரி ஃபேமஸ். அதை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்தோம். உள்ளுக்குள்ளே நிறைய விஷயம் பார்த்துருக்குறோம். நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட ஹாலிடே லீவு கிடைக்கிற நேரங்களில் வந்து பார்க்கலாம். Thank you. இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம். Thank you very much. இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you. Bye.